நண்பர்களுக்கு இனிய காலை பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 ஆண்டு காலமாக இயற்கை முறை விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும், எல்லோரும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானுங்க. ஏன்னா அந்த தாய்மண் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த இதில் தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறையில் காய்கறியெல்லாம் பயிர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சின்ன வெங்காயம் சாகுபடி செஞ்சுருக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து இந்த காய்கறி செடிக்கு வந்து நம்ம இந்த மோர் கரைசல் கொடுக்குறாங்க. இதை பாருங்க, ஏற்கனவே இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்போ நம்ம காமிக்கணும் என்ன பண்ணுற அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம ஊற்றி காமிக்கிறோங்க. இதை பாருங்க, இதுதான் நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணுறோங்க. இப்போ இந்த சாணக்கரைசல் பயன்படுத்தி விவசாயம் பண்ணால் சாணப்பாசி சாணக்கரைசல் பயன்படுத்தினா நல்ல விளைச்சல் வருதுன்னு யூடியூப்பில் போட்டு நிறைய வணிகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அவங்கக்கிட்ட வாங்கி ஒரு விவசாயி பயன்படுத்தியிருக்காருங்க. அந்த விவசாயி மரவள்ளியில் நல்ல லாபம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பயன்படுத்தியிருக்காருங்க. அது வந்து மகசூல் இழப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு பாதிக்கப்பட்ட விவசாயி என்கிட்ட பலமுறை தொடர்பு கொண்டார். அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து அப்படின்னா நீங்கள் அது உண்மை அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு வீடியோ பதிவு எடுத்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. அது அந்த வீடியோ பதிவு இப்போ அனுப்பியிருக்காரு. நீங்கள் தொடர்ச்சியாக அந்த காணொலியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா இது மாதிரி விவசாயிகளை ஏமாற்றக்கூடாதுங்க. விவசாயியே வந்து ஒரு விவசாயி ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பதிவுங்க. அதனால் விவசாயிகளை அனைவரும் பார்த்து பயனடைங்க. தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க விவசாயிகளே. அதனால் உங்களுடைய உழைப்பு பொன்னானது. அந்த உழைப்பு நேரம் தவறாமல் நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நமக்கு கிடைக்கணுங்க. அதனால் யாரோ ஒருத்தர் ஏமாற்று பேர் வழி திருடன் வந்து ஒருத்தர் விவசாயிகளை ஏமாத்துறான்னா அந்த திருடனை நம்பி விவசாயிகளை நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அதுக்காக ஒரு விழிப்புணர்வு பதிவு நீங்கள் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
விவசாயிகளுக்கு வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கடந்த சில வருஷங்களாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த மரவள்ளி போட்டிருக்கிறேங்க. இந்த மரவள்ளியில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளைக்குச்சின்னு சொல்லக்கூடிய ரகம் இது ஊனியிருந்தேங்க. இது வந்து நான் நிறைய ரசாயனங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி இயற்கைக்கு மாறலாம் அப்படின்ட்டு இந்த 2 ஆண்டுகளாக அப்படியே நம்ம பண்ணி வந்துட்டு இருக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் அதிக விளைச்சல் வருது இந்த சாணப்பாசி கரைசல் பயன்படுத்தினா அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த லோகு இயற்கை விவசாயி அப்படிங்கிற யூடியூப் சேனல் பார்த்தேங்க. அவர்கிட்டையும் நான் கூப்பிட்டு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து நண்பர்கள் போனாங்க. அவங்ககிட்ட போய் நான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் போயிட்டு அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு லிட்டரு 600 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அந்த பிடிஎஃப் ஃபைல் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு கட்டணம், கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க.
அப்புறம் என்னோட நண்பர் பயிற்சிக்கு போயிருந்தாருங்க. அவங்க பயிற்சி கட்டணம்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபாய் அதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம சரின்ட்டு இருந்தாலும் பரவாயில்ல, சரி நம்ம இயற்கை விவசாயத்தில் ஏன்னா இன்னைக்கு விவசாயம் செய்யறதே நமக்கு பெரிய சிரமமான காரியமா இருக்குதுங்க. அந்த சிரமமான காரியத்துல நம்ம வந்து நம்ம ஜெயிச்சு வரணும். ஏன்னா இன்னைக்கு விவசாயம் செய்யறதே ரொம்ப நட்டத்துல தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுல வந்து நம்ம நல்ல முறையில நல்ல முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோங்க. அதுக்காக தான் நம்ம சரி ஒரு சேனல்லாம் பார்க்க முடியும், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தெரியுது, சரி நல்லதா போடுறாரு, சரி அனுபவ பயிற்சியாளருங்கிறாங்க, சரி நம்ம பயன்படுத்துவோம் ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு வாங்கினுங்க. இப்போ இந்த குச்சி பார்த்தீங்கன்னா இப்போ 5 மாதம் ஆயிருச்சுங்க. இந்த குச்சி வந்து ஊனி 5 மாதம் ஆயிருச்சுங்க. அவர்கிட்ட வாங்கி தான் இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறத நம்ம என்ன முதல்ல பார்த்தீங்கன்னா சைனோ பாக்டீரியான்னு போட்டாரு, அப்புறம் சயோனா பாக்டீரியான்னு போட்டாருங்க, அப்புறம் சாணிப்பாசி கரைசல்னு போட்டாருங்க, இப்போ சாண கரைசல்னு போட்டிருக்காருங்க. இது என்னன்னு நமக்கு ஒண்ணுமே புரியலிங்க. அப்புறம் கேட்டதுக்கு இது ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, இது நல்லா வருது, இது வெயில வைங்க அப்படின்லாம் சொன்னாங்க. சரின்ட்டு அது மாதிரி வச்சங்க. இதையெல்லாம் பயன்படுத்த முடியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி அப்படியே காஞ்சிருச்சுங்க. ஒரு முறை எல்லாம் அந்த கள்ளிப்பூச்சி வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்க. கள்ளிப்பூச்சிக்கு நிறைய கொண்டனவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் உழுவுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கொண்டனவுங்கிறது இதில் தெரியுங்க, இந்த இது மாதிரி இருந்ததுங்க. அதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருந்தோங்க. ஸ்ப்ரே பண்ண முடியும். இதெல்லாம் இதாக வருங்க, அந்த கொண்டனம் உளுந்தது எல்லாமே தெரியுங்க. அதாவது எல்லாமே அந்த பூச்சியெல்லாம் இருந்தது எல்லாமே தெரியுங்க. அதெல்லாம் இதை கொடுக்க முடியுங்க. அப்படியே இங்கே வருங்க, குச்சி காஞ்சு போச்சுங்க. அப்புறம் அவரை கூப்பிட்டு கேட்டதுக்கு அவர் அப்படிங்களா அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் அதனால அது என்னன்னு நமக்கு சரியான பதில் அவர் சொல்லலைங்க. சரின்ட்டு விட்டேங்க. அப்புறம் இதுக்கு மாற்று என்ன பண்ணலான்ட்டு கெமிக்கல் வாங்கிட்டு வந்து சரி மீண்டும் கெமிக்கலுக்கு போகலாம்ட்டு கெமிக்கல் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தலாம்னு பண்ணுங்க. அதுதான் கொஞ்சம் இப்போ தேறி இருக்குதுங்க. அதனால அவர் சொன்னார், ஒரு குச்சியில் 35 டன்னு 35 கிலோ வருது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாருங்க. அதை பார்த்துட்டு தான் சரி நம்ம இது நல்லா இருக்கு, அப்போ ஒரு குச்சியில் 35 கிலோன்னா நல்ல ஈல்டு வருது இல்லை, அப்போ நம்ம இதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம், நல்லா இருக்கு, நம்ம ஒரு வருஷத்துலயே நம்ம நல்ல விளைச்சல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போனோங்க. போய் பார்த்துட்டு தான் சரி நம்ம நண்பர்கிட்ட பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க. வருங்க, இந்த குச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா அது எப்படி காஞ்சிருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதான் பாருங்க, எல்லாம் காஞ்சிருக்குது.
அப்புறம் சரின்ட்டு இது மாதிரி ஆகிப்போச்சுங்க. சரி, நம்ம முட்டாள்தனமான செயல் செஞ்சிட்டோம், நம்ம ஒரு புரிதல் இல்லாமல் யாரோ ஒருத்தர் யூடியூப்ல போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஏமாந்தது நம்மளோட தப்பு. இதை நம்ம மற்றவையில குறை சொல்ல முடியாது. ஏன்னா யூடியூப்ல போடுறவங்க வந்து இன்னைக்கு அவங்கவுங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக எதையோ ரெண்டு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம தான் அது சரியான முறையில் அது என்ன அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்து போய் புரிஞ்சு பார்த்து பயன்படுத்தணுங்க. இல்லைன்ட்டா இப்போ நான் நட்டப்பட்ட மாதிரிங்க எந்த விவசாயியும் நட்டப்படக்கூடாதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 40,000 ரூபா செலவு பண்ணியிருக்கிறேங்க இது வரைக்குங்க. ஏன்னா நான் ஏன் அவர் வாங்கி பயன்படுத்தணும்னா, ஏன்னா ஒரு குச்சியில் 35 கிலோ வருதுன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரி 7000லேருந்து 8000 குச்சிங்க. 8000 குச்சி ஊன்னோம்னா 35 கிலோன்னா ஒரு குச்சியில் 35 கிலோன்னா அப்போ எத்தனை டன்னுங்க? 280 டன் வருதுங்க. 8000 குச்சி ஊன்னோம்னா 35 இன்ட்டு 280 டன்னுங்க. அதே 7000 குச்சி ஊன்னோம்னா ஏன்னா ஒவ்வொரு பக்கம் வித்தியாசம், ஒரு 1000 குச்சி கொஞ்சம் கூடுதல் குறைவாக ஊனுவாங்க இடைவெளியை பொறுத்துங்க. அது மாதிரி ஊனையிலைங்க என்ன ஆகுதுங்க, 245 டன் வருது 7000 குச்சி ஊன்னா. அப்போ இன்னைக்கு தோராயமா ஒரு 6000 ரூபா வச்சா என்ன ஆகுதுங்க? நீங்களே கணக்கு போடுங்க விவசாயிகளே. 100 டன்னுக்கு 6 லட்சம் ரூபாய்ங்க, 200 டன்னுக்கு 12 லட்சம். கிட்டத்தட்ட அந்த 45 டன்னுக்கு என்ன ஆகுதுங்க, 245 இன்ட்டு 35 கிலோ போட்டால் உங்களுக்கு 14,70,000 ரூபா வருதுங்க. அப்போ இன்னைக்கு எல்லா விவசாயிகளும் இப்படித்தான் எடுக்கிறீங்களா? இதை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இது நம்ம தெரியாம போனது என்னோட தவறுங்க. இது வந்து அவங்கள யூடியூப்ல போடுறவங்கள குறை சொல்றது தவறுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம தான் அது நல்லது எது தீமை எதுன்னு போய் பார்த்து வாங்கணும். இது தெரியாம போய் நாங்க வாங்கி பயன்படுத்தினது தப்பா போச்சுங்க. அதனால வந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேங்க. அதனால விவசாயிகள் தயவு செஞ்சு இனி யாரும் போய் இது மாதிரி ஏமாந்து வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா உங்க இது எல்லாமே வேஸ்டா போயிடும். இது மாதிரி நான் என்னோடது லாஸ் ஆன மாதிரி உங்களோடது லாஸ் ஆகக்கூடாதுங்க. ஏன்னா அதனால விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் இது நான் போடுறேன். ஏன்னா யாரையும் குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் இது பண்ணலீங்க. அதனால வந்து விவசாயிகள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க, தெளிவாக புரிஞ்சு பயன்படுத்துங்க. அதனால வந்து எந்த சூழ்நிலையும் எதுவும் தவறாக யாரும் வாங்கி பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதில் நன்மை எது தீமை எதுன்னு ஆய்வு பண்ணி பயன்படுத்துங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு மருந்து கடையாக இருந்தால் நம்ம மருந்து கடைக்காரரை போய் கேட்கலாம், இவங்களையெல்லாம் போய் கேட்க முடியாதுங்க. ஏன்னா அதுக்கான அத்தாரிட்டி என்ன இருக்குதுங்க? அத்தாரிட்டி எதுவும் இல்லை இல்லைங்க. ஏன்னா பில் இப்போ மருந்து கடைன்னா நம்ம போனோம்னா பில் கேட்டு வாங்கலாம். இந்த மருந்துக்கு பில் கொடுங்க, இது என்னாச்சுன்னு இன்னைக்கு மருந்து கடைக்காரரையும் போய் கேட்க முடியாதுங்க. யாரும் பில்லும் கொடுக்கறதில்ல. ஆனால் இது மாதிரி விவசாயிகள் நம்பி பயிற்சியாளர்னு போய் நம்ம ஏமாந்தது என்னோட முட்டாள்தனமான செயலுங்க. அதனால சொல்றேங்க, விவசாயிகளே இனி யாரும் போய் இது மாதிரி எங்கேயும் பயிற்சின்னு யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. ஏமாந்தீங்கன்னா உங்களோட பணத்தை பூரா சுருண்டிட்டு விட்டுருவாங்க. அதனால இனிமேல் விவசாயிகளே புரிஞ்சுக்குங்க. இனி விவசாயம் பண்ற மரவள்ளி பண்றவங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க. ஏன்னா யூடியூப் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுல எல்லாம் பார்த்து நான் அதை பார்த்து தான் நல்லா போடுறாங்க. இந்த மீனமிலம் அதெல்லாம் போட முடியுங்க, ஈஸியா இருக்கு. 8 நாள்ல மீனமிலம் ரெடி ஆகுது. இதெல்லாம் நாங்களாம் கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு மேல ஆயிருதுங்க அதெல்லாம் மீனமிலம் ரெடி பண்றதுக்கு. இது 8 நாள்ல ரெடி ஆயிருது சாணப்பாசி கரைசல்ல போட்டா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சரின்ட்டு இது நல்லா இருக்கு உண்மைதான் அப்படின்ட்டு போய் வாங்கிட்டு வந்து பார்த்தாங்க. பார்க்க முடியும். இப்போ நான் ஏமாந்ததுங்கிறது கண் கூட நானே உணர்ந்துட்டேங்க. அதனால விவசாயிகளுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காகத்தான் இதுங்க. அதனால தயவு செஞ்சு விவசாயிகளே நீ யாரும் போய் இது மாதிரி ஏமாந்துடாதீங்க. இந்த சாண பாசி கரைசல், சயோனா பாக்டீரியா, சைனோ பாக்டீரியா, இப்படி நீ அடுத்தது என்னென்ன பாக்டீரியா தான் வைக்கிறாருன்னு தெரியலீங்க. அவர் அதுக்கு பேர் என்ன பேர் வைக்கிறாருன்னு தெரியலீங்க. நீ அடுத்ததா நீ பச்சை தண்ணி பாக்டீரியான்னு வந்தாலும் வரலாம்னு நினைக்கிறேங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. அதனால அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சதுங்க, அந்த பிடிஏ பயிரில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்ததுல வந்து மல்லிகா மேடம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. PhD Bharathidasan பல்கலைக்கழகம்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த புக்கு தான் கொடுத்துருந்தாங்க. இது அவர் அவங்ககிட்ட பயிற்சி எடுத்தாங்களா என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவங்க PhD பண்ணவங்களோட புக்கை விற்கிறதுக்கு அவங்க அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. அதனால வந்து அந்த புக்கையும் நான் அப்பயே சரி நீ இது எதுக்கு அப்படின்ட்டு போட்டு தீ வச்சுட்டுனுங்க. இது நம்ம என்ன நம்ம இயற்கை விவசாயத்துல முன்னுக்கு வந்துருந்தோம்னா நம்ம சரி இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா இது மாதிரி மரவள்ளி போக முடியுங்க, இதெல்லாம் தேவையில்லாதது இது எதுக்கு அப்படின்ட்டு எல்லாம் போட்டு எரிச்சுனுங்க. அதனால வந்து விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த பதிவு. யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலைங்க. ஏன்னா அது அவங்கவுங்க திறமைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வணிகம் பண்றது அதுக்குன்னு அவங்கவுங்களுக்கு ஒரு தனித்திறமை வச்சிருக்காங்க. அப்புறம் ஹியூமிக்கு அது இதுன்னு எல்லாமே சொல்றாங்க, எண்ணெய் கரைப்பானுங்கிறாங்க. இதெல்லாம் நான் இப்போ அதை பார்த்ததுலேருந்து நான் விட்டுட்டேங்க. இனிமேல் எந்த யூடியூப் சேனலும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் விட்டுட்டேங்க. அதனால தான் நான் இப்போ வந்து இந்த பதிவு போடுறேங்க. அதனால விவசாயிகளே எல்லாரும் தெளிவாக பயணிங்க, நன்மையை பார்த்து பயன்படுத்துங்க. அதனால நான் லாஸ் ஆன மாதிரி எந்த சமயம் வேற யாரும் லாஸ் ஆகக்கூடாதுங்க. நன்றிங்க.